ஸ்ட்ரைட்டாவே கதைக்குள்ள போயிடலாம். ஸ்டார்டிங் சீன்ல பூக்கள் நிறைஞ்ச ஒரு அழகான காட்டை காட்டுறாங்க. அங்க ஹீரோயின் எதையோ வரைஞ்சிட்டே அங்கேயே தூங்கிட்டு இருக்காங்க. அப்ப ஹீரோ அங்க வராரு. அப்படி கிஸ் பண்ணிட்டு அந்த இடத்த விட்டு போயிடுறாரு. யார நம்மள கிஸ் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் தேடும் போது ஹீரோவை பாத்துடுறாங்க. அப்படியே ஹீரோவை கிஸ் பண்ணலான்னு போறாங்க. அப்புறம் பார்த்தது எல்லாமே கனவு. ஐயோ ஸ்கூலுக்கு டைம் ஆச்சுன்னு சொல்லி வேக வேகமா கிளம்பி ஸ்கூலுக்கு போறாங்க. அவங்க கையில ஒரு டிராயிங்கை வச்சு ஹீரோவை நினைச்சே பாத்துட்டு இருக்காங்க. அங்க ஒரு லேடி டீச்சர் வந்து என்னம்மா பகல்லே கனவா அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்றாங்க. அப்புறம் நமக்கு ஒருத்தரை காட்டுறாங்க. அவர் ஹீரோயினை ஒன் சைடா லவ் பண்ணிட்டு இருக்காரு. எப்பயும் ஹீரோயினை பாத்துக்கிட்டே இருப்பாரு. அவருக்கு நம்ம ரோமியோன்னு பேர் வச்சிடலாம். அப்ப அந்த லேடி டீச்சர் உங்களுக்கு படிக்கணும்னு சொன்னாலே கஷ்டமா இருக்குல்ல அப்படின்னு சொல்லி எல்லாரையும் திட்டிட்டு இருக்காங்க. அப்புறம் ஹீரோயின் கேன்டீன்ல உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. ஹீரோயினுக்கு ரெண்டு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அவங்களுக்கு நம்ம ஒரு பேரு வச்சிடலாம். கண்ணாடி போட்ட பொண்ணை ஜில்லுன்னும் அமுல் பேபி மாதிரி இருக்க இந்த பொண்ணை ஜக்குன்னு கூப்பிடலாம். சோ ஹீரோயின் அவங்க ஃப்ரெண்ட் எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. என்னடி இந்த தாட்டி நம்ம ஃபெயில் ஆயிட்டோம், சரி விடு, எப்ப நம்ம ஃபீல் பண்ணிருக்கோம், அடுத்த தாட்டி பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜக்கு அங்க இருக்க லெக் பீஸை சாப்பிட ஆரம்பிக்கிறா. ஜில்லு ஜக்க செமையா கிண்டல் பண்றா. ஏண்டி சாப்பிடற தவிர உனக்கு எதுவுமே தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு இவங்க பேசிட்டே இருக்கும்போது அங்க ஒரு பொண்ணு வரா. அவ எப்ப பார்த்தாலும் மேக்கப் போட்டே இருப்பா. சோ அவளை நம்ம மேனா மேனிக்குன்னு கூப்பிடலாம். அவ அங்க இருக்க வெண்டிங் மிஷின்ல ஒரு ட்ரிங்க் எடுக்க ட்ரை பண்றா. பட் அது வரல. ஹீரோயின் அப்படியே ஹீரோயிசமா எந்திரிச்சு இப்ப பாருங்க அப்படின்னு சொல்லி அந்த வெண்டார் மிஷின்லாம் காதெல்லாம் வச்சு அது எங்க இருக்குன்னு பார்த்து கரெக்டா காலால உதைக்கிறாங்க. அந்த மிஷின்ல இருந்து அது வெளியே வந்துருது. அப்புறம் இந்த மேனாமணிக்கு ஒரு thanks கூட சொல்லாம அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட உட்காந்து பேசிட்டு இருக்கா. ஏய் இந்த தாட்டி ஹீரோ தாண்டி ஃபர்ஸ்ட் மார்க் 100க்கு 100 மார்க் வாங்கியிருக்கான். அதை கேட்டுதான் ஹீரோயின் ஃப்ரெண்ட்ஸ் என்னடி இந்த தாட்டியும் அவன் தானா அப்படின்னு கேட்க ஹீரோயின் ஆமாண்டி என்னோட ஹீரோ ஒரு பிரில்லியன்ட் ரீ. ஒரு விஷயம் தெரியுமா, நேத்து ஒரு கனவு வந்துச்சு, அவன் ஒரு ஏஞ்சல் மாதிரி வந்து நின்னான், எனக்கு அப்படியே உன்னை கடிச்சு சாப்பிடணும் போல இருந்துச்சு, நான் ஒரு டிராகுலாவாவே சேஞ்ச் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லி வழிஞ்சுக்கிட்டே பேசிட்டு இருக்கா. அந்த டைம் நம்ம ஹீரோ அப்படியே அழகா இறங்கி அப்படியே நடந்து வந்துட்டே இருக்காரு. பின்னாடி எல்லா பொண்ணுங்களும் வராங்க. அங்க இருக்க வெண்டார் மிஷின்ல உள்ள போட்டு ஒரு ட்ரிங்க் எடுக்கலாம் ட்ரை பண்ணா அதே மாதிரி மாட்டிக்கிச்சு. அப்ப அந்த மேடம் ஏய் இங்க வாடி உள்ள மாட்டிக்கிச்சு எடுத்துக்கொடு அப்படின்னு சொல்ல ஹீரோயினுக்கு ரொம்பவே தயக்கமா இருக்கு. ஒரு ரோபோ மாதிரி நடந்து வந்து எப்படியோ எடுத்து கொடுத்துடுறாங்க. இப்ப ஹீரோயினோட ஃப்ரெண்ட்ஸ் ஹீரோயினோட நேம் சொல்லி ரொம்பவே கத்த ஆரம்பிக்கிறாங்க. ஸ்கூல் காலேஜ்ல எல்லாம் பண்ணுவாங்க இல்லையா, ஒருத்தங்களோட கிரஷ் அப்படியே கிராஸ் பண்ணா வேணும்னே அவங்க பேரை சொல்லி கூப்பிடுவாங்க. அதே மாதிரி இந்த ஃப்ரெண்ட்ஸும் கூப்பிடுறாங்க. அப்ப டக்குன்னு ஹீரோ ஹீரோயினை நோக்கி நடந்து வராரு. ஹீரோயின் தான் பேச வர போறாங்கன்னு சொல்லிட்டு ஹீரோயினுக்கு ஒரே குஷி. பட் ஹீரோ அந்த வெண்டிங் மிஷின்ல இருக்க தன்னோட காயின் எடுத்துட்டு அங்கிருந்து போயிடுறாரு. அப்புறம் ஹீரோயின் ஆர்ட் கிளாஸ்ல உட்காந்து பேசிட்டு இருக்காங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸோட. அப்ப ஜில்லு ஏய் எப்ப தாண்டி உன் லவ் சொல்ல போற? ஜக்கு சொல்றா, ஹே உனக்கு பயமா இருந்துச்சுன்னா ஒரு மாஸ்க மூஞ்சில போட்டு போய் சொல்லு அப்படின்னு சொல்ல ஹீரோயினும் ஆ அதுவும் நல்ல ஐடியா தான், ஹே அவனுக்கு தெரியாதுல்ல நான் அவனை லவ் பண்றேன்னு, அதனாலதான் அவன் என்கிட்ட வந்து பேசல, அவனுக்கும் என்கிட்ட பேசுறதுக்கு வெக்கம் இருக்கும் இல்லையா, சரி எப்படி அவன்கிட்ட லவ் சொல்றது அப்படின்னு கேட்க அப்ப ஜில்லு பேசாம டான்ஸ் ஆடிட்டே அவன்கிட்ட போய் லவ் சொல்ல, இப்படிதான் அனிமல்ஸும் பண்ணுமா அப்படின்னு சொல்ல ஹீரோயினும் டான்ஸ் ஆடிக்கிட்டா எப்படின்னு சொல்லி இமேஜின் பண்ணி பாக்குறாங்க. அந்த இமேஜின்லயும் பயங்கரமா பல்பு வாங்குறாங்க. அப்ப அந்த மேனமணிக்கு அங்க வந்து ஹே நீ என்ன இவ்வளவு குட்டியா இருக்க, ஒழுங்காவே சாப்பிட மாட்டியா, அட்லீஸ்ட் நீ படிக்கவாது செய்யணும், அதுவும் பண்ண மாட்டேங்கிற, உன்ன மாதிரி ஆளெல்லாம் ஏதாவது பசங்களுக்கு பிடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் வேற பண்ணிட்டு போறா. ஹீரோயினும் அப்படியே பாவமா நின்னுட்டு இருக்காங்க. அப்ப ரோமி என்டர் ஆகி ஹே நீ ஏன் இவ்வளவு ஒல்லியா இருக்க, நல்லா சாப்பிடு அப்படின்னு சொல்லி ஒரு சிக்கனை வாங்கி கொடுக்க அப்ப ஜக்கங்கோடி வந்து ஹே சிக்கனா எனக்கு கொடு எனக்கு கொடு அப்படின்னு கேட்க ஹே உனக்கு இல்ல என்னோட டார்லிங்க்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லி ஹீரோயின் கொடுத்துட்டு போறான். அதுக்கப்புறம் ரோமியோக்கு ஒரு போஸ கொடுத்து எல்லாரும் வரைய ஆரம்பிக்கிறாங்க. ரோமியோவால அந்த போஸ்ல நிக்கவே முடியல. பட் ஹீரோயின் வரையறாங்க அப்படின்ற காரணத்துக்காக அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி நிப்பாரு. ஹீரோயின் அங்க கூட ஹீரோவோட ஃபேஸ் தான் வரைஞ்சு வச்சிருப்பாங்க. அதே சமயம் ஸ்டாஃப் ரூம்ல பிரின்சிபல் இந்த லேடி டீச்சரோட கிளாஸ்ல யாருமே ஒழுங்கா படிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமா திட்டிட்டு இருக்காரு. அதுவும் இல்லாம யார் நல்லா படிக்கிறா படிக்கலன்னு சொல்லி ஒரு கிராஃபையே ரெடி பண்ணி வச்சிருக்காரு. ஹீரோயின் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அப்புறம் அந்த ரோமியோ இவங்க எல்லாரும் தான் அந்த ஸ்கூல்லயே ரொம்பவே கம்மியான மார்க் வாங்கியிருப்பாங்க. அந்த சார்ட்ல அவங்க தான் ரொம்ப லீஸ்டாவும் இருப்பாங்க. அவங்க எல்லாரையும் ஒழுங்கா படிக்க வைங்க அப்படின்னு சொல்லி இந்த லேடி டீச்சர் கிட்ட திட்டிட்டு இருக்காங்க. இப்ப கரெக்டா நம்ம ஹீரோ உள்ள வராரு. பிரின்சிபல் ஹீரோவை பார்த்து இவர் ஒருத்தர் தான் இந்த ஸ்கூல்லயே பிரில்லியன்ட் பாய் அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் ஹீரோயின் உங்க அப்பாவோட கடைக்கு போறாங்க. அவங்க அப்பா நூடுல்ஸ் கடை வச்சிருக்காரு. நம்ம ஹீரோயினுக்கு அம்மா கிடையாது, அப்பா மட்டும்தான். இப்பதான் புதுசா அவங்க இந்த ஊருக்கு குடி வந்திருக்காங்க. அவங்க அப்பா கிட்ட, அப்பா நீ அம்மாக்கு எப்படி ப்ரப்போஸ் பண்ண? ஏன்னா என் ஃப்ரெண்டு இருக்கால ஜில்லு, அவ லவ் பண்றா, அவளுக்கு எப்படி சொல்றதுன்னு தெரியலையா அப்படின்னு கேட்க, இதே மாதிரி நம்ம வீட்டுல போய் சொன்னா அதுவும் 20 வயசுல செருப்பு பிஞ்சு போயிரும். சரி வாங்க கதைக்குள்ள போலாம். அதுக்கு அவங்க அப்பா, நான் எப்படி ப்ரப்போஸ் பண்ணனா ஒரு கார் எடுத்துக்கிட்டேன், உங்க அம்மாவை உட்கார வச்சேன், வேகமா ஓட்டிட்டு போனேன், உங்க அம்மா கத்திக்கிட்டே வந்தா ஆக்சிடென்ட் ஆயிட போகுது அப்படின்னு சொல்லி, பட் நான் எதையுமே கண்டுக்கலையே, இப்ப நீ லவ் சொல்றியா என்ன அப்படின்னு கேட்க, உடனே ஹீரோயின் ஓகே சொல்லிட்டாங்களா அப்படின்னு கேட்க, அதுக்கு அவங்க அப்பா இல்ல இல்ல, பட் அவ மனசுல நான் சின்னதா இடம் பிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்ல, ஹீரோயினும் யோசிச்சு பாக்குறாங்க, நாமளும் ஹீரோவை மிரட்டினா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி. கனவுல ஹீரோவை மிரட்ட ஹீரோ உன் கூட இருக்கிறத விட சாவலான்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டாரு. என்னடா நாம கனவுல கூட பல்பா வாங்குறமேன்னு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்ப அவங்க அப்பா மறுபடியும் இன்னொரு விஷயத்த சொல்றாரு, பேசாம அவளை ஒரு லவ் லெட்டர் எழுதி கொடுக்க சொல்ல, பிரச்சனையே முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்ல, ஹீரோயின் சரிப்பா சரிப்பான்னு சொல்லிட்டு அங்கிருந்து வேகமா ஓடுறாங்க. அப்பதான் அவங்க அப்பா யோசிக்கிறாரு, ஒருவேளை நம்ம பொண்ணுதான் லவ் பண்றாளோ அப்படின்னு சொல்லி. இவ்வளோ அப்பாவியா இருக்காரு. அடுத்த நாள் ஹீரோயின் ஹீரோக்கு ஒரு லவ் லெட்டர் எழுதி அவரோட லாக்கர்ல கொண்டு போய் வச்சிடுறாங்க. ஹீரோவும் அதை பாக்குறாரு. இந்த பக்கம் ஹீரோயின் அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம், ஹே கரெக்டா எழுதுனியாடி, போன் நம்பர்லாம் கொடுத்தியா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. ஹீரோ அங்க வர்றாரு. பட் கண்டுக்காம அவர் பாட்டுக்கு போயிட்டே இருக்காரு. இவங்க எல்லாம் யோசிக்கிறாங்க, ஒருவேளை நீ தான் அந்த பொண்ணுன்னு அவருக்கு தெரியலையோ, என்னடா நடக்குது அப்படின்னு சொல்லி. அப்ப டக்குன்னு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் ஹீரோயினோட நேம் சொல்லி கூப்பிட, ஹீரோ அங்கிருந்து ஹே நீ தான் அவ அப்படின்னு சொல்லி லெட்டர் கொடுக்குறாரு. அதாவது ஹீரோயின் எழுதுன அதே லெட்டர். அதை பார்த்து ஹீரோயின், ஆஹா நமக்கு ரிப்ளை எழுதிட்டாண்டி, சரி ஓகே. ஹீரோவை பார்த்து நான் இதை படிக்கலாமா அப்படின்னு கேட்க, ஹா படி அப்படின்னு சொல்ல கூட்டமா எல்லாரும் நின்று வேடிக்கை பாக்குறாங்க. ஹீரோயின் ஓபன் பண்ணி பார்த்து அப்படியே ஷாக் ஆகி நிக்கிறாங்க. அப்ப அந்த மேனாமணிக்கு, ஏய் என்கிட்ட குட்ரி அப்படின்னு சொல்லி வாங்கி படிக்கிறா. அதுல ஹீரோ ஏதோ ஆன்சர் பேப்பரை கரெக்ஷன் பண்ற மாதிரி ஸ்பெல்லிங் மிஸ்டேக் எல்லாம் பார்த்து வச்சிருக்காரு, மார்க் வேற போட்டு வச்சிருக்காரு. அதை கேட்டு சுத்தி இருந்த எல்லாருமே ஹீரோயினை ரொம்பவே கிண்டல் பண்ணி சிரிக்கிறாங்க. ஹீரோயினுக்கு ரொம்பவே கஷ்டமா போயிடுது. அந்த இடத்துக்கு ரோமியோ வந்து, ஹே அந்த லெட்டரை கொடு அப்படின்னு சொல்லி வாங்கி ஹீரோவை பயங்கரமா திட்டுறான். ஏன்டா அப்படி பண்ண, அவ தன்னோட ஃபீலிங்ஸ் எல்லாம் லெட்டர்ல எழுதி கொடுத்தா ஒண்ணு பிடிச்சிருக்குன்னு சொல்லு, ஒண்ணு பிடிக்கலன்னு சொல்லு, அதை என்ன எல்லாரும் முன்னாடி வச்சு அவமானப்படுத்துறது, அவகிட்ட சாரி கேளு, இல்லைன்னா என் கூட சண்டை போடு அப்படின்னு சொல்ல, ஹீரோ கூலா, நான் எதுக்கு சாரி கேட்கணும், அவ தப்பா எழுதுனா நான் கரெக்ட் பண்ணி கொடுத்தேன் அவ்வளவுதான் அப்படின்னு இவங்க பேசிட்டே இருக்கும்போது பிரின்சிபல் அங்க வராரு. ரோமியோவை பார்த்து படிக்கிறத தவிர எல்லாத்தையும் பண்ணு அப்படின்னு சொல்லி திட்டிட்டு ஹீரோவை பார்த்து, தம்பி இவங்க கூட எல்லாம் சேராதப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்ப ஹீரோ டக்குன்னு அந்த கிராஃபை காமிச்சு, அதை பாத்தீங்களா, நீங்க தான் இருக்கிறதுலே ரொம்பவே கம்மியான மார்க், எனக்கு முட்டாளா இருக்கிற பொண்ணுங்களை சுத்தமா பிடிக்காது. அங்க பாத்தீங்களா நல்லா படிச்சவங்களோட லிஸ்ட் டோட்டலா 50 பேர் இருக்காங்க. இவங்க எல்லாருக்குமே ஸ்பெஷலா ஸ்டடி ஹாலே தர போறாங்க. நீங்க எல்லாம் ஃபர்ஸ்ட் போய் ஒழுங்கா படிக்கிற வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து போயிடுறாரு. ஹீரோயின் லவ் லெட்டர் எழுதின விஷயம் ஸ்கூல் ஃபுல்லா பரவுது. எல்லாரும் ஹீரோயினை பயங்கரமா கிண்டல் பண்றாங்க. அதுவும் இல்லாம ஹீரோ வேற இவன் நல்லா படிக்கலன்னு வேற சொல்லிட்டாரா, அந்த விஷயமா எல்லாருக்கும் தெரிஞ்சிருது. ரெஸ்ட் ரூம்ல கூட 2 கிளீனர்ஸ் ஹீரோயினை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. ஹீரோனுக்கு செம்ம கடுப்பா இருக்கு. டேய் இர்ரா அவனை வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஹீரோ பயங்கரமா திட்டிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஹீரோயினும் அவங்க அப்பாவும் புதுசா அவங்க கட்டின வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் கிளீன் பண்ணிட்டே இருக்கும்போது ஹீரோயின் ரொம்பவே சோகமா இருக்கிறத பார்த்து அவங்க அப்பா நிறைய விஷயங்கள் பேசி அவங்கள சிரிக்க வைக்கிறாங்க. அப்பயும் ஹீரோயின் உம்முனே இருக்காங்க. அப்ப ஹீரோயினோட அப்பா ஹீரோயின் சின்ன வயசா இருக்கும்போது ஹீரோயின் அவங்க அம்மா அப்பா கையச்ச பதிஞ்சு அதை ஒரு ஃப்ரேம் பண்ணி வச்சிருப்பாங்க. அதை காமிச்சு நீ சின்ன வயசுல என்னெல்லாம் பண்ண தெரியுமா அப்படின்னு சொல்ல ஹீரோயினும் நார்மல் ஆயிடுறாங்க. அந்த டைம் ஹீரோயினோட ஃப்ரெண்ட்ஸும் அந்த ரோமியோவும் வந்துடுறாங்க. ஏய் பசிக்குதுடி கதவு தர அப்படின்னு சொல்ல ஹீரோயினோட அப்பா செமையா சமைச்சு வச்சிடுறாரு. எல்லாரும் கட்டு கட்டுன்னு கட்டிட்டு இருக்காங்க. ஜாலியா பேசிட்டே இருக்காங்க. அப்ப ஹீரோயினோட அப்பா, நான் 20 வருஷமா அந்த நூடுல் ஷாப்பை நடத்துறேன், எனக்கு அப்புறம் என் பொண்ணு தான் நடத்தணும், ஆனா அவளுக்கு தான் இன்னும் ஸ்கில்ஸ் பத்தல அப்படின்னு சொல்ல உடனே ரோமியோ, அப்பா நான் தான் இருக்கேன்ல, நானும் ஹீரோயினும் சேர்ந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி சூப்பரா நடத்த போறேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். டேய் உன்னை நம்புறதுக்கு நான் சும்மாவே இருக்கலாம் அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ண அவன் உடனே வீட்டு கதவை போய் தட்டுறான். டக்குன்னு வீடே ஆட ஆரம்பிக்குது. இவங்க எல்லாம் பயந்து போய் வீட்டுக்கு வெளியே ஓடி வராங்க. வீடு கொஞ்சம் கொஞ்சமா இடிஞ்சு கீழே விழ ஆரம்பிக்குது. அப்ப அவங்க அப்பா அந்த ஃப்ரேம் பண்ணி வச்சிருப்பாரு இல்லையா அச்செல்லாம், அதை எடுக்கிறதுக்காக வீட்டுக்குள்ள போறாரு. டக்குன்னு வீடே இடிஞ்சு ஃபுல்லா விழுந்துருது. இதை நியூஸ்ல எல்லாம் காட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. அங்க ஆம்புலன்ஸும் வந்துடுறாங்க. ஹீரோயின் வெளிய இருந்து அப்பா அப்பான்னு சொல்லி பயங்கரமா அழ ஆரம்பிக்கிறாங்க. ரெஸ்கியூ டீம் அங்க வந்து ஹீரோயினோட அப்பாவை காப்பாத்திடுறாங்க. அப்பா ஏன்பா இப்படி பண்ணீங்க, நீங்க இல்லைன்னா எனக்கு யாருப்பா இருக்கா அப்படின்னு கேட்க, நமக்கு அம்மாவும் வேணும்லடா அப்படின்னு சொல்லி இந்த ஃப்ரேமை காட்டுறாங்க. ரெண்டு பேரும் ரொம்ப எமோஷனல் ஆகி கட்டி பிடிச்சு அழுதுட்டு இருக்காங்க. இதை நியூஸ்ல காட்டினதும் ஒரு கப்பல் இதை பாக்குறாங்க. ஹீரோயினோட அப்பாவோட ஃப்ரெண்டு தான் அவரு. அடுத்த நாள் ஹீரோயின் ஸ்கூலுக்கு வராங்க. அங்க இருக்க எல்லாரும் ஹே இவ வீடு தாண்டி இடிஞ்சு விழுந்துச்சு அப்படின்னு சொல்லி சுத்தி சுத்தி பேச ஆரம்பிக்கிறாங்க. சோ ஹீரோயினோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் விலக்கி விட அப்போ டக்குன்னு தூரத்துல இருந்து யாரோ ஒருத்தங்க போட்டோ எடுத்துட்டு இருக்காங்க. ஒரு லேடி, ஏ யாரோ நான் போட்டோ எடுக்கிறாங்கடி, நியூஸ் சேனல்ல தான் வந்திருக்காங்க போல, ஒரே நாள்ல ஸ்டார் ஆயிட்டு அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்றாங்க. ஏய் சும்மா இருடி அப்படின்னு சொல்லிட்டு 3 பேரும் உள்ள போறாங்க. அங்க போய் பார்த்தா அந்த ரோமியோ ஒரு மைக்கை வச்சுட்டு நம்ம ஸ்கூல்ல படிக்கிற ஒரு பொண்ணோட வீடு இடிஞ்சு போச்சு, உங்களால முடிஞ்ச காசை கொடுங்க, டொனேஷன் பண்ணுங்கன்னு சொல்லி எல்லாருக்கிட்டையும் கேட்டுட்டு இருக்கான். இதை பார்த்ததும் ஹீரோயின் இவன் வேற என் மானத்தை வாங்குறானே அப்படின்னு சொல்லி சைடா எஸ்கேப் ஆகலான்னு பார்த்தா அந்த ரோமியோ பாத்துறான். ஹே இங்க வா இங்க வான்னு சொல்லிட்டு, இங்க பாத்தீங்களா இவ வீடு இடிஞ்சு விழுந்தும் படிப்பு தான் முக்கியம்னு ஸ்கூலுக்கு வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டே இருக்க ஹீரோயின் அந்த பக்கமா வராரு. ஹீரோயின் ஓடி போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. அப்ப அந்த ரோமியோ ஹீரோவையும் விடாம ஹேய் டிவில பாத்தியா இல்லையா காசு போடு அப்படின்னு சொல்ல அவன் பாக்கெட்ல இருந்து காசு போடலான்னு வரும்போது ஹீரோயின் அங்க வந்து ஹே உன் காசு ஒன்னும் எனக்கு தேவையில்லை, உனக்கு எங்களெல்லாம் பார்த்தா ரொம்ப இலக்காரமா தெரியுதுல, 4 புக்கை நீ படிச்சுட்டா நீ பெரிய ஆளா, உனக்கு என்ன அவ்வளவு திமிரு, நானும் உன்ன மாதிரி கான்சென்ட்ரேட் பண்ணி படிச்சேன் உன்னோட சூப்பரா மார்க் வாங்குவேன் அப்படின்னு சொல்லிடுறா. அதை பார்த்த ஹீரோயினோட ஃப்ரெண்ட்ஸ் சோலி முடிஞ்சுது அப்படின்னு சொல்றாங்க. உடனே ஹீரோ ஹோ நீ நல்லா படிப்பியோ, சரி ஓகே படிச்சு காட்டு அப்படின்னு சொல்ல ஹீரோயின் என்னது படிச்சு காட்டணுமா, ஐயோ மாட்டிக்கிட்டோமே, சரி ஓகே சமாளிப்போம், படிச்சு காட்டுறேன் பாரு, நெக்ஸ்ட் எக்ஸாம்ல படிச்சு அந்த ஸ்பெஷல் ஸ்டடி ஹால் இருக்குல்ல அங்க போய் நிக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்றாங்க. ஹீரோவும் சரி ஓகே நீ மட்டும் நல்லா படிச்சிட்டனா உன்னை உப்பு மூட்டை தூக்கி இந்த ஸ்கூல் ஃபுல்லா சுத்தி வரேன் அப்படின்னு சொல்றாரு. ஹீரோயினுக்கு செம்ம சந்தோஷம், மனசுக்குள்ளேயே ஐ ஜாலி ஜாலின்னு சொல்லி கத்திட்டு இருக்காங்க. வெளியா சரி ஓகே அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் அன்னைக்கு நைட்டு ஹீரோயினோட அப்பாவோட ஃப்ரெண்டு டிவில பார்த்தாரு இல்லையா, ஸோ வீடு கட்டுற வரைக்கும் எங்க வீட்டுல வந்து ஸ்டே பண்ணுங்கன்னு சொல்லி கூப்பிட ஹீரோயினும் அவங்க அப்பாவும் அங்க கிளம்பி போயிட்டு இருக்காங்க. வண்டியில போகும்போதே நல்லா பாட்டுலாம் பாடிட்டு ஜாலியா போய் இறங்குறாங்க. அங்க போய் வீட்டை பார்த்தா ஒரு பெரிய மாளிகை மாதிரி இருக்கு. அப்பா அவங்க ஃப்ரெண்டு செம்ம ரிச்சு போல இருக்கு அப்படின்னு சொல்ல ஆமா ஆமா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் உள்ள போறாங்க. அங்க ஹீரோயினோட அப்பாவோட ஃப்ரெண்டு வாடா மச்சான் உன்னை பார்த்து எத்தனை நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அங்க அந்த அப்பாவோட ஃப்ரெண்டோட ஒய்ஃபும் இருக்காங்க. அவங்களும் வந்து பேசுறாங்க. ஆக்சுவலா இவங்க தான் ஹீரோயினா போட்டோ எடுத்துட்டே போயிருப்பாங்க. நீ எப்படி இருப்பேன்னு பாக்கணும்னு தோணுச்சு, அதான் வந்து போட்டோ எடுத்தேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஹீரோயினோட அப்பா உங்களுக்கு நாங்க ஒன்னும் தொந்தரவு கொடுக்கலையே அப்படின்னு கேட்க அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, நீங்க போய் லக்கேஜ் எடுத்துட்டு வாங்க, என் பையன் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவான் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு விடுறாங்க. இவங்களும் லக்கேஜ் எடுக்க போறாங்க. ஹீரோயின் லக்கேஜ் எல்லாம் எடுத்துட்டு இருக்காங்க. அப்பதான் ஹீரோயின் பாக்குறாங்க. ஆக்சுவலா ஹீரோயினோட அப்பாவோட ஃப்ரெண்டோட பையன் தான் நம்ம ஹீரோ. ஹீரோ அங்க வந்து நிக்கிறாரு. அதை பார்த்து செம்ம ஷாக் ஆயிடுறாங்க. அதோட இந்த எபிசோட் முடியுது. இதுக்கப்புறம் ஹீரோயின் நாங்க என்னெல்லாம் சேட்டை பண்ண போறாங்க அப்படின்றத அடுத்தடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். Thank you. இப்போ நம்ம செகண்ட் எபிசோட்குள்ள போயிடலாம். ஸ்டார்டிங் சீன்ல ஹீரோ பார்த்த ஹீரோயின் ஷாக் ஆகி நின்னுட்டு இருக்காங்க. அப்ப ஹீரோ என்ன என்கிட்ட ஹெல்ப்லாம் கேட்க மாட்டேன்னு சொன்னா இப்போ எங்க வீட்டுக்கு வந்திருக்க அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்றாரு. அதுக்கப்புறம் ஹீரோயினோட ஃபேமிலியும் ஹீரோவோட ஃபேமிலியும் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. எல்லார விட ஹீரோவோட அம்மாவுக்கு தான் ரொம்பவே சந்தோஷம் ஹீரோயின் வீட்டுக்கு வந்தது. அவங்க ஹீரோயின் கிட்ட உனக்கு என்னோட பையனை தெரியுமா, நீங்க ரெண்டு பேரும் ஒரே கிளாஸ் தானே படிக்கிறீங்க அப்படின்னு கேட்க ஹீரோயினும் ஆமா ஆமா இவர் தான் ஸ்கூல்லயே ஃபேமஸ் ஆச்சே அப்படின்னு சொல்ல உடனே உங்க அம்மா இவன் சரியான ஒரு சிடுமூஞ்சிமா, அதனாலதான் இவன் கிட்ட அதிகமா யாருமே பேச மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த டைம் ஹீரோவோட தம்பி அங்க வரான். எல்லாருக்கும் விஷ் பண்ணிட்டு ஹீரோயினை பார்த்து உனக்கு நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்ல உடனே ஹீரோவோட அம்மா ஏய் அவன் நல்லா படிப்பாடா அப்படின்னு சொல்ல அப்படியா நீங்க நல்லா படிப்பீங்களா, எனக்கு ஒரு டவுட் சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு புக்ல ஒரு லெட்டர் பத்தி கேட்க ஹீரோயினுக்கு அது என்னன்னே தெரியல, ஏதோ ஒரு கதை சொல்றாங்க. அப்ப அந்த பையன் அண்ணா இவங்க சொல்றது கரெக்டா அப்படின்னு சொல்லி ஹீரோ கிட்ட கேட்க அவர் கரெக்டான மீனிங்க சொல்றாரு. அந்த பையன் ஹீரோயினை கிண்டல் பண்ணிட்டு அங்க இருந்து போயிடுறான். உடனே ஹீரோயின் சை அண்ணனும் தம்பியும் ஒரே மாதிரி இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் ஹீரோட அம்மா ஹீரோயின் கிட்ட வா உன்னோட ரூமை காமிக்கிறேன்னு சொல்லிட்டு காமிக்கிறாங்க. ரூமை செமையா டெக்கரேட் பண்ணிருக்காங்க. அப்புறம் ஹீரோயினுக்கு ஒரு கிஃப்ட் வேற கொடுக்குறாங்க. அது ஒரு ஷூ. ஹீரோயினை பார்த்து உங்க வீடு தான் இடிஞ்சு போச்சுல, உனக்கு ஷூ எல்லாம் இருக்காது, அதனாலதான் நான் வாங்கிட்டு வந்தேன், உனக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்க ஹீரோயினுக்கு ரொம்பவே சந்தோஷம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்களுக்கு என்ன கைமாறு செய்ய போறேனே தெரியல அப்படின்னு சொல்ல உடனே உங்க அம்மா ஹே அப்படிலாம் சொல்லக்கூடாது, எனக்கு பெண் குழந்தைங்கன்னா ரொம்பவே பிடிக்கும், சரி ஓகே நீ சீக்கிரமா குளிச்சுட்டு தூங்கு அப்படின்னு சொல்ல அந்த டைம் ஹீரோவும் கரெக்டா லக்கேஜ் எடுத்துட்டு உள்ள வராரு. ஹீரோயினை பார்த்து இது என்னோட தம்பியோட ரூம், ஒழுங்கா கிளீனா வச்சுக்கோ, அப்புறம் இன்னொரு விஷயம், நீங்க இருக்கிற வரைக்கும் நான் கம்ஃபர்டபுளா இருக்கவே முடியாது, ஸ்கூல்லயும் போயிட்டு இதை பத்தி பேசிட்டு இருக்காத அப்படின்னு சொல்ல ஹீரோயினோ அதே தான் நானும் சொல்ல வந்தேன், நீயும் ஸ்கூல்ல போயிட்டு இதெல்லாம் சொல்லிட்டு இருக்காத, எனக்கு தான் அவமானம் அப்படின்னு சொல்ற. அப்புறம் ஹீரோ அங்க இருந்து போயிட்டாரு. ஹீரோயின் இவன் எப்ப பார்த்தாலும் நமக்கு மொக்க கொடுத்துட்டே இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு ட்ரீம்ல தலகணி எடுத்து அவனை அடிக்கிற மாதிரி அங்க இருக்க கட்டில அடிச்சிட்டு இருக்காங்க. பஞ்சு எல்லாம் பறக்க ஆரம்பிக்குது. ஹீரோ வந்து பாக்குறாரு, பைத்தியம் அப்படின்ட்டு அங்க இருந்து போயிட்டாரு. அப்புறம் ஹீரோயின் ரெஸ்ட் ரூம் போயிட்டு, ஐயோ பெருமாளே இப்ப நான் என்ன பண்ணுவேன், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கே, இப்போ எனக்கு பிடிச்சவனோட வீட்டுல நான் இருக்கேன். அப்புறம் கண்ணாடியை பார்த்து, ஏய் ரொம்ப சந்தோஷப்படாதடி, இவன் கிட்ட கொஞ்சம் நம்ம ஜாக்கிரதையா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில எல்லாரும் உட்காந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்ப கூட ஹீரோயின் ஹீரோவையே பாத்துட்டு இருக்காங்க. இப்ப கூட என்னால நம்ப முடியல, நம்ம ஹீரோ வீட்லயா இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவை பார்த்தா அவர் பிரெட்ல ஜாம் வச்சு சாப்பிட்டுட்டு இருக்காரு. ஓ பிரில்லியன்ட் பாய்லாம் இப்படிதான் சாப்பிடுவாங்க போல அப்படின்னு அவங்க நினைச்சிட்டே இருக்கும்போது ஹீரோ டக்குன்னு பாத்துறாரு. அப்புறம் ஹீரோ நான் ஸ்கூலுக்கு கிளம்புறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து எந்திரிக்கிறாரு. அப்ப ஹீரோவோட அம்மா, ஹே அவளையும் கூட்டிட்டு போடா, அவளுக்கு ஸ்கூலுக்கு வழி தெரியாதுல, ஹே சீக்கிரம் போ அப்படின்னு சொல்லி ஹீரோயின் அனுப்ப ஹீரோயினும் வேக வேகமா ஹீரோ பக்கத்துல நடந்து போயிட்டு இருக்காங்க. அப்ப ஹீரோ, இன்னைக்கு ஒரு நாள் தான் நான் கூட்டிட்டு போவேன், நாளையில இருந்து நீயே தான் வரணும், தள்ளி போ, டிஸ்டன்ஸ்ல வா அப்படின்னு சொல்லி சொல்ல ஹீரோயின் இவன் ரொம்ப ஓவரா பண்றானே, இவனை போய் தெரியாம நம்ம லவ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி திட்டிட்டே வந்துட்டு இருக்காங்க. கொஞ்ச தூரம் போயிட்டு ஹீரோ, ஏய் நீ ஃபர்ஸ்ட் நடந்து போ, நீ ரொம்ப குட்டியா இருக்க, பின்னாடி வந்து தொலைஞ்சு போயிட்டனா அப்படின்னு சொல்லி கிண்டல் வேற. ஹீரோயின் சத்திய சோதனை அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அப்ப ஹீரோ அங்க ஒரு கோட்டு போட்டவன் ஹீரோயினையே பாக்குற மாதிரி கவனிக்கிறாரு. அதுக்கப்புறம் அவரும் கிளம்பி போயிடுறாரு. ஸ்கூலுக்கு போனா ஹீரோயினோட ஃப்ரெண்டு ஜக்கு அங்க ஒரு மினி சலூனே வச்சு எல்லாருக்கும் ஹேர் கட் பண்ணிட்டு இருக்கா. அப்ப ஹீரோயின், எப்படியாவது ஹார்ட் ஒர்க் பண்ணி படிக்கணும்டி, நம்ம எல்லாரும் கெத்துன்னு சொல்லி ப்ரூவ் பண்ணணும் அவங்க கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப கரெக்டா ரோமியோ என்டர் ஆகி, செல்லம் நீ சரியா தூங்கணுனியா, உனக்கு அந்த புது வீடு பிடிச்சிருக்கா அப்படின்லாம் கேட்டுட்டு இருக்கான். இன்னைக்கு ஈவினிங் நீ போகும்போது நானும் வரேன் அப்படின்னு வேற சொல்றான். அந்த டைம் பார்த்து லேடி டீச்சர் உள்ள வராங்க. ஜக்க பார்த்து, ஹேய் ஹேர் கட்லாம் பண்ணுவியா, எனக்கும் பண்ணி விட அப்படின்னு சொல்ல கரெக்டா பிரின்சிபல் வந்து என்ன பண்றீங்க அப்படின்னு சொல்லி கத்துறாரு. அதோட அந்த சீன் கட் ஆகுது. அப்படியே ஈவினிங் ஆகுது. ஹீரோயின் எல்லா புக்கையும் புரட்டி புரட்டி பாத்துட்டு இருக்காங்க. ஒண்ணுமே புரியலையே, இது என்னோட புக்கு தானா அப்படின்னு சொல்லி பாத்துட்டு இருக்காங்க. அப்புறம் அவங்க ஹீரோ கிட்ட ஸ்பெஷல் ஸ்டடி ஹால் போறதா தானே பெட்டு கட்டிருப்பாங்க. சோ அங்க போய் பாக்கலாம்னு சொல்லிட்டு போய் பாக்குறாங்க. அங்க ஏசி இருக்கு, எல்லாருக்கும் தனித்தனி கம்ப்யூட்டர் இருக்கு. அதை பார்த்துட்டே இருக்கும்போது ஹீரோ நடுவில் உட்காந்துருக்காரு. அங்க அந்த மேனமணிக்கு வந்து வேணும்னே ஹீரோ கிட்ட டவுட் எல்லாம் கேட்டுட்டு இருக்கா. அந்த ஹீரோயின் பார்த்துட்டு, ச்சே இவ அழகாவும் இருக்கா, நல்லாவும் படிக்கிறா, நமக்கெல்லாம் எங்க சான்ஸ் கிடைக்கும் போது அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்க கிராஃபை பார்த்து இருக்கிறதுலே நான் தாண்டா லோவஸ்ட் மார்க் அப்படின்னு சொல்லி புலம்பிட்டே உட்காந்துட்டு இருக்காங்க. அப்ப ஹீரோ அங்க வராரு. ஹே என்ன இங்க பண்ற அப்படின்னு கேட்க, உன்னை எப்படி தோக்கடிக்கலாம்னு நான் பிளான் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி நீ வெயிட் பண்ணு, நான் போய் பேக் எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு ஹீரோயின் வர கரெக்டா ரோமியோ பேக் எடுத்துட்டு வந்துடுறான். வா நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா போலாம்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறான். அப்புறம் ஹீரோயினும் ரோமியோவும் சப்வே ட்ரெயின்ல வந்துட்டு இருக்காங்க. எப்படியோ ஹீரோயின் அவனை கழட்டி விட்டுட்டு அங்கிருந்து இறங்கிடுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு டாக்ஸியை பிடிச்சு இருக்கிற பாக்கெட் மணி எல்லாம் கொடுத்து ஸ்கூல்ல வந்து இறங்கி அங்க இருந்து ஹீரோட வீட்டுக்கு நடந்து வந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வீட்டுல ஹீரோட அம்மா ஏன்டா அவளை விட்டுட்டு வந்த, இந்த ஏரியாவே சரி கிடையாது, எப்படி வருவாளோ அப்படின்னு சொல்லி சொல்ல ஹீரோக்கே டென்ஷன் ஆயிடுது. ஏன்னா காலையில தான் கோட் போட்ட ஒருத்தவன் ஹீரோயினியை உத்து உத்து பாத்துட்டு இருந்திருப்பான். அப்புறம் ஹீரோயினை காட்டுறாங்க. அவங்க நைட் அப்படியே நடந்து வந்துட்டே இருக்கும்போது இந்த கோட் போட்டவன் கரெக்டா அங்க வந்து ஹீரோயினை அபியூஸ் பண்ண ட்ரை பண்றான். ஹீரோயினோட ஷூ எடுத்துட்டு நான் சொல்றதை கேட்டாதான் உன் ஷூவை கொடுப்பேன் அப்படின்னு சொல்ல ஹீரோயினும் வேற வழி இல்லாம அப்படி நின்னுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல டக்குன்னு நம்ம ஹீரோ என்ட்ராய் ஹீரோயினை காப்பாத்துறாரு. அந்த ஷூவையும் வாங்கி கொடுக்குறாரு. அப்ப அந்த கோட் போட்டவன், ஐயா போலீஸ்ல எல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்துறாதீங்க, எனக்கு புள்ள குட்டி எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து ஓடிடுறான். ஹீரோயின் ஹீரோ கிட்ட நீ எனக்காக தான் வந்தியா அப்படின்னு கேட்க, அதுக்கு ஹீரோ இல்ல இல்ல இங்க பாத்தியா திங்ஸ் வாங்கலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்லி ஒரு கவரை காட்டுறாரு. அப்புறம் ஹீரோயின் கிட்ட, ஹே உனக்குலாம் அறிவே இல்லையா, அவன் ஒரு ஷூவை காட்டி மிரட்டுறான், நீ நின்னுட்டே இருக்க அப்படின்னு சொல்ல, உடனே ஹீரோயின் உங்க அம்மா ஆசையா எனக்கு அந்த ஷூ கொடுத்தாங்க, தொலைஞ்சிருச்சுன்னா அவங்களும் ஃபீல் பண்ணுவாங்க, நானும் ஃபீல் பண்ணுவேன், அதனாலதான் அப்படின்னு சொல்ல, ஹீரோ உடனே எல்லாத்துக்கும் ஒரு சாக்கு வச்சுக்கோ, சரி வா போலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போக, அப்புறம் ஹீரோயின் தோண தோணு ஹீரோ கிட்ட பேசிக்கிட்டே அப்படி நடந்து போயிட்டு இருக்காங்க. அன்னைக்கு நைட்டு ஹீரோயின் படிக்கலாம்னு சொல்லிட்டு புக் ஓபன் பண்ணி பாத்துட்டு இருக்காங்க. ஹீரோட நினைப்பு தான் ஃபுல்லா வருது. ஹீரோ எப்படி காப்பாத்தினாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்த பத்தி நினைச்சிட்டு இருக்காங்க. அப்ப ஹீரோ இவங்களை திட்டிருப்பாரு, முட்டாள் ஒழுங்கா படி அப்படின்னு சொல்லி. அதெல்லாம் ஞாபகம் வருது. அப்படியே கைய முறுக்கி நரம்பெல்லாம் பாக்குறாங்க. எப்படியாவது படிக்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் மேக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. இது ஒன்னும் புரியல. சரி இங்கிலீஷ் போலாம், அதையும் படிச்சு படிச்சு பாக்குறாங்க. இதுவும் புரியல. சரி கொரியன் போலான்னு சொல்லிட்டு அதையும் பாக்குறாங்க. ஒண்ணுமே புரியல. ஐயோ எனக்கு படிக்கவே பிடிக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டே உட்காந்துருக்காங்க. அப்போ ஹீரோவோட அம்மா அங்க வராங்க ஸ்நாக்ஸோட. ஏமா இவ்வளவு கஷ்டப்பட்டு படிக்கிற, சீக்கிரம் சாப்பிட்டு தூங்கு, நாளைக்கு பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்ல, அப்ப ஹீரோயின் ஏமா ஹீரோ அந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட மாட்டாரா அப்படின்னு கேட்க, உடனே ஹீரோவோட அம்மா அவன் படிக்கவே மாட்டாமா, ஆனா எப்படிதான் டாப் ரேங்க் எடுக்கிறான்னு எனக்கும் தான் சுத்தமா புரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஹீரோவோட அம்மா அவங்க பண்ற பிளாக் எல்லாம் காட்டுறாங்க. அதுல ஹீரோவோட சின்ன வயசு போட்டோஸ் எல்லாம் இருக்கு. அதெல்லாம் பாத்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஹீரோவோட அம்மா உன்னோட சின்ன வயசு போட்டோஸை காட்டேன் அப்படின்னு சொல்லி ஹீரோயினோட போட்டோஸ் எல்லாம் வாங்கி பாத்துட்டு இருக்காங்க. நீ ரொம்ப அழகா இருக்க உங்க அம்மா மாதிரி அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. உன்கிட்ட ஒண்ணு காட்டுவா அப்படின்னு சொல்லி ஒரு போட்டோ ஆல்பம் காட்டுறாங்க. அதுல ஹீரோ லேடி ட்ரெஸ் எல்லாம் போட்டிருக்காரு. அதெல்லாம் பார்த்துட்டு ஹீரோயின் சிரிச்சுட்டு அதுல இருந்து ஒரு போட்டோவை ஆட்டை போட்டு வச்சுக்கிறாங்க. அப்ப ஹீரோட அம்மா, எனக்கு பொம்பளை குழந்தைங்கன்னா ரொம்பவே பிடிக்குமா, பட் எனக்கு ரெண்டுமே பசங்களா போயிட்டாங்களா, அதனாலயே ரெண்டு பேருக்கும் சின்ன வயசுலயே கேர்ள்ஸோட ட்ரெஸ் எல்லாம் போட்டு அழகு பார்த்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சிரிச்சிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் ஹீரோயின் ஸ்கூலுக்கு போறாங்க. அந்த போட்டோவை நினைச்சு நினைச்சு சிரிச்சிட்டு இருக்காங்க. அங்க ஹீரோயினோட ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் வர வர ஸ்கூலுக்கு வரதே ஒரு வேலையா போச்சு அப்படின்னு பேசிக்கிட்டே ஏண்டி இப்படி சிரிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் கேட்க, அதை நான் சொல்றேன் அப்படின்னு சிரிச்சுட்டே இருக்கும்போது டக்குன்னு ஹீரோ அங்க வந்துடுறாரு. ஹீரோயின் கிட்ட உன்னோட ஸ்போர்ட்ஸ் ட்ரெஸ் எடுத்துட்டு வெளியே வா அப்படின்னு சொல்ல ஹீரோயினும் வெளியே வராங்க. ஆக்சுவலா ரெண்டு பேரோட ட்ரெஸ்ஸும் சேஞ்ச் ஆயிருக்கும். அப்ப ஹீரோயின் உனக்கு என்ன புதுசா பொண்ணுங்க ட்ரெஸ் போடுறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சின்ன வயசு போட்டோ எல்லாம் காமிக்கிறாங்க. ஹீரோவுக்கு செம்ம டென்ஷன், குடு குடுன்னு சொல்லிட்டு துரத்த ஸ்கூலுக்குள்ள இருந்து எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் பாத்துட்டு இருக்காங்க. அங்க ரோமியோவும் மேனாமணிக்கும் இருக்காங்க. அவங்க ரெண்டு பேருக்கு டென்ஷன் தாங்கல, இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்கன்னு சொல்லி. அப்ப ஹீரோயின் ஹீரோ கிட்ட ஒரு டீல் போடுறாங்க. இந்த போட்டோவை நான் யார்கிட்டயும் காட்டக்கூடாதுன்னா நீ எனக்கு ஸ்டடியில ஹெல்ப் பண்ணு அப்படின்னு சொல்ல, உடனே ஹீரோ எக்ஸாம்க்கு 1 வீக் தான் இருக்கு, இப்ப போய் எப்படி, அதுவும் இல்லாம நீ எக்ஸாம்ல அதிக மார்க் எடுத்துட்டேன்னா உன்னை உப்பு மட்டும் வேற நான் சுமக்கணும், அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்ல, ஹீரோயின் ஹே அந்த டீலை கேன்சல் பண்ணிடலாம், எனக்கு ஹெல்ப் மட்டும் பண்ணு ப்ளீஸ் அப்படின்னு சொல்ல, ஹீரோ அப்படியே கிட்ட வந்து சரி ஹெல்ப் பண்றேன், பண்ண அந்த போட்டோ என்கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு சொல்ல, உள்ள இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இவங்க கிட்ட நிக்கிறது பார்த்து கிஸ் பண்றாங்கன்னு நினைச்சுக்கிறாங்க. அன்னைக்கு நைட்டு ஹீரோவும் ஹீரோயினும் டின்னர்லாம் முடிச்சிட்டு ஹீரோட அம்மா கிட்ட இந்த மாதிரி எல்லாம் ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் படிக்கிறதுக்காக போறாங்க. ஹீரோயின் படிக்கிற மாதிரியே பாவலா காமிச்சிட்டு இருக்காங்க. உடனே ஹீரோ உனக்கு தான் படிக்கவே இஷ்டம் இல்லல்ல, ஏன் அப்படி பண்ற அப்படின்னு சொல்ல ஹீரோயின் போட்டோ போட்டோ அப்படின்னு சொல்ல ஹீரோவும் சரி வா மேக்ஸ் சொல்லி தரேன் ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு பைனரி நம்பர்னா என்ன, டெசிமல் நம்பர்னா என்னன்னு கேட்க ஹீரோயினுக்கு ஒண்ணுமே தெரியல. ஏன் உனக்கு என்ன தாண்டி தெரியும், லாகா தெரியுமா அப்படின்னு கேட்க அதுவும் தெரியல. உள்ள நடக்கிற எல்லா விஷயத்தையும் வெளியிருந்து ஹீரோட அப்பா அம்மாவும் ஹீரோயினோட அப்பாவும் உட்காந்து கேட்டுட்டு இருக்காங்க. அந்த குட்டி பையன் என்னால பொறுமை தாங்க முடியல, நான் தான் அண்ணா கூட படிப்பேன்னு சொல்லிட்டு அவன் ஒரு பக்கம் ஓடுறான். எல்லாரும் அவனை பிடிச்சி இழுத்துட்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் ஹீரோ ஹீரோயினுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஒண்ணுன்னா சொல்லி கொடுக்குறாரு. அப்புறம் ஹீரோயினுக்கு எப்படிலாம் கான்சென்ட்ரேட் பண்ணி படிக்கலாம்னு சொல்லி சின்ன சின்ன எக்ஸசைஸா சொல்லி கொடுக்குறாரு. ஹீரோயினும் அதை சின்சியரா ஃபாலோ பண்றாங்க. இப்படியும் டெய்லியும் போயிட்டு இருக்கு. ஹீரோயினோட ஐஸ் ஃபுல்லா டார்க் சர்க்கிளே வந்துருது. ஸ்கூல்ல அந்த ரோமியோ வேற என் செல்லத்துக்கு என்னாச்சுன்னு தெரியலையோ, ஒருவேளை வீடு சரியில்லையோ, தூக்கம் வரலையோ அப்படின்னு சொல்லி அவன் ஒரு பக்கம் புலம்பிட்டு இருக்கான். எக்ஸாம் டேட்டும் வருது. அதுக்கு முன்னாடி நாள் நைட்டு ஹீரோ ஒரு மாடல் கொஸ்டின் பேப்பர் ரெடி பண்ணி கொடுக்குறாரு. இதை படிச்சுட்டு தான் நீ தூங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த டைம் ஹீரோவோட தம்பி அங்க வந்து ஹீரோயினை பயங்கரமா திட்டுறான். பட் ஹீரோயின் கான்சென்ட்ரேட் பண்ணி படிக்கிறதுனால அவன் என்ன பேசுறானே அவங்க காதுல விழல, அவங்க பாட்டுக்கு படிச்சுட்டே இருக்காங்க. ஹீரோவே அதை பார்த்து ஷாக் ஆயிடுறாரு. கொஞ்ச நேரத்துலயே ஹீரோ அங்க இருக்க டேபிள்ல படுத்து தூங்க ஹீரோயின் பார்த்து ரசிச்சிட்டு இருக்காங்க. ச்சே எனக்காக இவன் எவ்வளவு நேரம் முழிச்சிட்டு இருக்கான்ல அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரத்துலயே அதே டேபிள்ல அவங்களும் தூங்கிடுறாங்க. அப்போ ஹீரோட அம்மா வந்து பாக்குறாங்க ஸ்நாக்ஸோட. ஆஹா ரெண்டு பேரும் சூப்பர் ஜோடி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் போட்டோ வேற எடுத்துடுறாங்க. எக்ஸாம் டேவும் வருது. ஹீரோ ஹீரோயினுக்கு குட் லக் சொல்ல ஹீரோயினுக்கு ஒரே சந்தோஷம், இவன் குட் லக் எல்லாம் சொல்றானே அப்படின்னு சொல்லிட்டு. எக்ஸாமும் நடந்து முடியுது, ரிசல்ட்டும் வருது. ஹீரோயின் வேகமா ஓடி போயிட்டு அவங்க ரிசல்ட் பாப்பாங்கன்னு பார்த்தா ஹீரோட மார்க்கை செக் பண்றாங்க. ஹீரோ வழக்கம் போல ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்திருக்காரு. ஹீரோயின் அதை பார்த்துட்டு பயங்கரமா சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அப்ப ஹீரோ அங்க வராரு. இந்த டாப் 50 மார்க்ல தானே ஹீரோயின் வரதா சொல்லியிருந்தாங்க. அதை செக் பண்ணிட்டு சிரிச்சுட்டு அங்க இருந்து போறாரு. அப்ப ஹீரோயின் ஹீரோவை பார்த்துட்டு ஹேய் இந்த அடி ஃபர்ஸ்ட் மார்க் தான் கங்க்ராட்ஸ் அப்படின்லாம் சொல்ல ஹீரோ உடனே என் போட்டோவை கொடு அப்படின்னு வாங்கிட்டு உனக்கும் கங்க்ராட்ஸ் அப்படின்னு சொல்றாரு. அப்பதான் ஹீரோயினுக்கு தெரியுது, ஐயோ நம்ம ரிசல்ட் நம்ம பாக்கலையே அப்படின்னு சொல்லி வேகமா போயிட்டு ரிசல்ட்டை பாக்குறாங்க. அந்த டாப் 50 ஸ்டூடெண்ட்ஸ்ல ஹீரோயின் 50th rank வாங்கியிருக்காங்க. ஹீரோ கிட்ட ஓடி போய் தேங்க்ஸ்டா உன்னால தான் நான் வாங்கினேன் அப்படின்லாம் பேசிட்டே இருக்காங்க. அப்ப டக்குன்னு அந்த லேடி டீச்சர் அங்க வராங்க. ஏ ஹீரோ நீ தானே ப்ராமிஸ் பண்ண அவ டாப் 50க்குள்ள வந்து அவளை தூக்கி உப்பு மூட்டை சுமக்கிறேன்னு பண்ணு அப்படின்னு சொல்ல ஹீரோயின் இல்ல மேம் நாங்க அந்த டீலை கேன்சல் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்ல அந்த லேடி டீச்சர் கேக்குற மாதிரியே இல்ல. ஏய் சுமார் இதான் உனக்கு கிடைச்ச சான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் கூட சேர்ந்து சன்னதசை சன்னதசைன்னு சொல்லி கத்துறாங்க. ஹீரோயின் திரு திருன்னு முழிக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன பண்றதுனே தெரியல. அங்க ஹீரோ ஹீரோயினையே மறைச்சு மறைச்சு பாத்துட்டு இருக்காரு. இதோட இந்த எபிசோட் முடியுது. பிளேஃபுல் கிஸோட.